அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் 67 வினைத்திட்பம். குறட்பா 663. ஒரு செயலை தொடங்கிய பின் எது வந்தாலும் அதனை விடாது இறுதி வரை செய்து முடிக்க வேண்டும். திண்மை இல்லாது செயலை மேற்கொண்டால் இடையூறுகளும் தோல்விகளும் துன்பங்களும் வரும் பொழுது எடுத்த காரியத்திலிருந்து பின்வாங்கும் நிலை வரும். வினைத்திட்பம் அதிகாரத்தின் மூன்றாம் பா. கடை கொட்கச் செய்தக்கது ஆண்மை, இடை கொட்கின் எற்றா விழுமம் தரும். சொற்பொருள்: கடை முடிவின் கண், கொட்க மீளல், செய்தக்கது செய்யத் தகுந்தது, ஆண்மை ஆளும் தன்மை வலிமை, இடை நடுவில், கொட்கின் மீள்வானாயின் வெளிப்படுமானால், எற்றா நீங்காத, விழுமம் துன்பம் தரும் கொடுக்கும். கருப்பொருள்: செயலை இறுதி வரையில் முடித்து வெளிப்படுவதே திறமையாகும். இடையிலேயே மீள்வானாயின் அது எண்ண முடியாத துன்பத்தை கொடுக்கும். ஒரு செயலை அது முடியும் வரை மறைவாக வைத்து அதை செய்து முடிக்க வேண்டும். இடையிலேயே வெளிப்படுத்துவது துன்பத்தை தருவதாகும். செய்யும் வினையை பிறருக்கு தெரியாமல் மறைத்து இறுதியில் வெளிப்படுமாறு புரிதல் ஆளுமை பண்பாகும். இடையே வெளிப்படுமாயின் செய்கின்றவர்களுக்கு நீங்காத துன்பத்தை தரும். செயல் நிறைவாகும் வரை மறைவாக இரு. தொடங்கிய செயலில் முழு மூச்சாக ஈடுபட்டு எப்படியேனும் அதை செம்மையாக நிறைவேற்றியே ஆவேன் என்று விடாப்பிடியாக முடித்து தருவதே திறமையாகும். பாதியிலேயே ஒரு வேலையை விட்டு நீங்கினால் அது அச்செயலுக்கு மட்டுமல்லாது செய்ய துணிந்தவருக்கும் இழுக்காகி போகும். எடுத்த செயல் முழுமையடையும் முன்பே அதன் செயல்பாடுகள் குறித்து பிறரிடம் வாய்ப்பந்தல் போடுவதால் அதன் வெற்றி திறன்கள் பகைவருக்கும் தெரிந்து போய் அச்செயல் முடிவடைவதற்குள் அதனை தோல்வியுறச் செய்வதற்கான சூழ்ச்சிகள் வென்றுவிடலாம். செயல்திறம் மிக்கோர் தன் செயல் நிறைவடையும் வரை அதனை பற்றிய கமுக்கம் காப்பர். எண்ணிய செயல் வெற்றி பெற்ற பிறகே அது பிறருக்கு, குறிப்பாக பகைவருக்கும் தெரிய வரும். இதனால் செயலாற்றலில் இடையூறுகள் ஏற்படா வண்ணம் காக்க முடியும். இதுவே செயலை ஆளும் தன்மையாகும். முற்ற முடித்தத்தக்கதே வினைத்திட்பம்.
கடைக்கொட்கச் செய்தக்கது ஆண்மை இடைக்கொட்கின் எற்றா விழுமம் தரும். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.